KAELEER நேயர்களுக்கு வணக்கம். பரபரப்பாக பேசப்படுகின்ற உக்ரைன் ரஷ்யா சம்பந்தமான அந்த சண்டை தொடர்பாக சில ஐயங்களை போக்குவதற்காக அருள் அண்ணா அவர்கள் கலையகத்துக்கு வந்திருக்கின்றார். வணக்கம் அருள் அண்ணா.
வணக்கம் தம்பி.
இப்பொழுது நாங்கள் இந்த இன்று அமெரிக்கா தனது அனைத்து இராணுவ உதவிகளையும் நிறுத்துவதாக அறிவித்திருக்கின்றது. இந்த ரஷ்யா உக்ரைன் பற்றி, அது அவர்களுடைய பிணக்கு, அவர்களுடைய முரண்கள் பற்றிய ஒரு சுருக்கமான அறிமுகம் ஒன்றினை தாருங்கள். இந்த ஒட்டோமான் பேரரசு அக்காலத்திலிருந்து தொடங்கி இந்த முரண்பாடு எவ்வாறு தீவிரமடைந்தது என்பது பற்றிய ஒரு அறிமுகத்தை தாருங்கள் முதல்.
ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்றின் கிரீமிய போர் என்பது கிரீமியாவின் பக்கத்தில் இருக்கும் ரஷ்யாவின் கடற்கரையோரமாக இருக்கும் செவஸ்டபோல் துறைமுகத்தை பாதி பாவிக்கும் உரிமை சம்பந்தப்பட்டது. இன்னும் அழகாக சொன்னால், அந்த பெரிய ரஷ்யாவுக்கு இருபத்தி நாலு மணித்தியாலமும் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் பாவிக்கக்கூடிய உரியாத இரு துறைமுகங்களே உள்ளன. ஒன்று கிரீமியாவின் பக்கத்திலும் மற்றது நேரெதிராக ரஷ்யாவின் மற்ற பக்கத்திலும் இருக்கின்றது. அதனால் செவஸ்டபோல் துறைமுகம் என்பது ரஷ்யாவின் ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்துக்கு மிக மிக முக்கியமானது. இதன் காரணமாகவே ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று கிரீமிய போர் வெடித்தது. கிரீமிய போரில் ஓட்டோமான் பேரரசும் ஜார் ரஷ்யாவும் சூரியன் அஸ்தமிக்காத சாம்ராஜ்யமாக அப்போது இருந்த பெரிய பிரித்தானியாவும் கலந்து கொண்டன. அந்த போரில் ரஷ்யா இறுதியில் தோற்ற போதிலும் செவஸ்டபோல் துறைமுகத்தை பாவிக்கும் தனது உரிமையை ஒப்பந்தங்கள் ஊடாக பணப்பரிமாற்றம் ஊடாக ஈட்டிக்கொண்டது. இதுதான் எண்ண ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று கிரிமிய போர் அல்லது இன்றைய உக்ரைன் ரஷ்யா மோதலுக்கான வரலாற்று பின்னணி.
அவ்வாறு பார்க்க போனால் இந்த சோவியத் யூனியன் உடைவு, அதனூடாக ஏற்பட்ட இந்த தேசிய இனங்கள் சுயநிர்ணய உரிமை சார்ந்து தேசிய இனங்கள் பிரிந்து வெவ்வேறு நாடாகியமை, இது பற்றிய ஒரு சுருக்கமான விளக்கத்தினை தாருங்கள்.
சோவியத் யூனியன் உருவாக்கப்பட்ட போதுதான் உக்ரைன் உலகின் தானிய களஞ்சியமாக மாறியது. இன்று உக்ரைனின் நடுவில் ஓடிக்கொண்டிருக்கும் ஆறு, அதன் நீர்ப்பாசன வசதிகள், இவற்றை சீரமைத்ததும் வடிவமைத்ததும் கிரீமியாவுக்கு பாசன வசதி பெற்று தந்ததும் சோவியத் புரட்சியின் வெற்றியின் ரகசியங்கள் என்றால் அது மிகையாகாது. அதனைத் தொடர்ந்து சோவியத் ஒரு சமூக ஏகாதிபத்தியமாக ஐம்பத்தி மூன்றுக்கு பின் சீரழிந்து தொண்ணூறில் போப்பாண்டவரின் வார்த்தைகளில் சொன்னால் உக்கி உலர்ந்து அடிமரத்தில் ஒரு உதைவிட்ட போது கவிண்டு விழுந்த போது கூட ரஷ்யா உக்ரைனை தேசிய இனங்களின் சுயநிர்ணய உரிமை உரிமைகள் அடிப்படையில் பிரிந்து செல்வதை அனுமதித்தது.
அதுவிதம் பிரிந்து செல்வதற்கு இரு விஷயங்களை ஒப்பந்தத்துக்கு ஆதாரமாக கொண்டது. ரெண்டு முக்கியமான விடயங்கள். ஒன்று, உக்ரைன் எப்போதும் நடுநிலை நாடாக, நேட்டோவில் சேராத ஒரு நாடாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நேட்டோ கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது ஓசோ கூட்டமைப்புக்கு எதிராக, அதாவது இடது பயங்கரத்துக்கு எதிராக. இப்போது இடது பயங்கரம் இல்லை என்பதால் நீங்கள் வலது பயங்கரத்தை அல்லது வலது தற்காப்பையும் நிறுத்திக் கொள்ளலாம் தானே என்பது அதன் கோரிக்கையாக இருந்தது. மறுபுறம் இந்த இந்த செவஸ்டோபோல் துறைமுகத்தை பாவிக்கும் ரஷ்யாவின் உரிமையில் உக்ரைன் கை வைக்கக்கூடாது. அதாவது இன்னும் அழகாக சொன்னால் செவஸ்டோபோல் துறைமுகமானது உக்ரேனிய மக்களுக்கும் ரஷ்ய மக்களுக்கும் பொதுவானதாக இருக்க வேண்டும் என்பதாக இருந்தது.
அந்த வகையில் பார்க்க போமாக இருந்தால் உக்ரைன் ஒரு கட்டத்தில் சோவியத் யூனியன் பிளவுக்கு பின்னர் தன்னிடம் இருந்த அணு ஆயுதங்களை கைவிட்டுக் கொள்ளுகின்றது. அவ்வாறு கைவிடும்போது எல்லா நாடுகளும், அதாவது குறிப்பாக அமெரிக்கா, இங்கிலாந்து, ரஷ்யா ஆகிய மூன்று நாடுகளும் இணைந்து உக்ரைனின் தன்னாட்சிக்கு அல்ல அவர்களுடைய ஆழ்புல ஒருமைப்பாட்டிற்கு எந்தவித கேடும் ஏற்பட மாட்டாது என்ற ஒரு உறுதிமொழியை வழங்கியிருக்கின்றன. அந்த உறுதிமொழி இப்பொழுது மீறப்படுகிறது. இதை பற்றி நீங்கள் என்ன கருதுகிறீர்கள்?
அந்த உறுதிமொழி மீறப்படாத ஒரு காலகட்டம் கிட்டத்தட்ட ஜெலன்ஸ்கி அரசியல் அரங்குக்கு வரும் வரை நீடித்தது என்றே சொல்லலாம். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி நாலிலும் ரெண்டாயிரத்தி பதினாலிலும் இருந்த உக்ரேனிய ஜனாதிபதிக்கு எதிராக அமெரிக்கா சதித்திட்டங்களை தீட்டி சதிப்புரட்சிகளை அரங்கேற்ற முனைந்தது. அதில் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டிய சதிப்புரட்சி தான் ஒரேஞ்ச் புரட்சி என்றும் அழைக்கப்பட்டது. ஆனால் அக்காலகட்டங்களில் தமது இருப்பிட அமைவு குறித்து மிக தெளிவான எதிர்கால திட்டங்களை கொண்டிருந்த உக்ரேனிய ஜனாதிபதிகள் எப்போதும் ரஷ்ய ஜனாதிபதியோடு ரஷ்ய அரசோடு கைகோத்தே செயற்பட விரும்பினர். இதற்கு முத்தாய்ப்பான விவகாரமாக ரஷ்யா இந்த காலனித்துவவாதிகளால் அல்லது ஏகாதிபத்தியவாதிகளால் கொள்ளையடிக்கப்படாத ஒரு நிலமாக தொடர்கின்றது. ஹிட்லர் அதனை கொள்ளையடிக்க முனைந்தார், நெப்போலியன் ரஷ்யாவை கொள்ளையிட முனைந்தார். இருவருக்கும் தோல்வியே கிடைத்தது. ஆக மொத்தத்தில் தாங்கள் நேரடியாக படையெடுத்து சாதிக்க முடியாத ஒரு விஷயத்தை ஜெலன்ஸ்கி என்ற வடிவேலுவை, நாடக நடிகரை, சினிமா நடிகரை வைத்துக்கொண்டு செய்துவிடலாம் என்று தப்பு கணக்கு போட்டது அமெரிக்கா தலைமையிலான மேற்குலகு. மேற்குலகு என்று ஐரோப்பாவை குறிப்பிட்டால் ஐரோப்பாவின் நோக்கமானது ரஷ்யாவுக்கு உலக பொருளியலில் கிடைக்கும் பங்கு பாத்திரத்தை விட தன்னுடைய பங்கு பாத்திரம், தன்னுடைய பங்கு அமெரிக்காவால் அதிகமாக வழங்கப்பட வேண்டும் என்ற பேராசை அல்லது ரஷ்ய வளங்களை கொள்ளையடிக்க வேண்டும் கனிம வளங்களில் மிகச் செழிப்பாக விளங்கும் ரஷ்யாவின் கனிம வளங்களிலும் தாங்கள் பங்கு பெற வேண்டும் என்ற பேராசையே இந்த யுத்தத்துக்கு உண்மையான காரணமாகும்.
அது அது ஒரு புறம் இருக்கே. இப்பொழுது நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் அமெரிக்காவை பொறுத்தவரையில் அமெரிக்கா இன்று உக்ரைனுக்கான உதவிகள், இராணுவ உதவிகள் எல்லாவற்றையும் நிறுத்தி வைத்திருக்கின்றன. அதே வேளையில் அவ்வாறு நிறுத்தி வைக்கப்பட்ட அந்த இராணுவ உதவிகளுக்கு பதிலாக தாங்கள் உதவி வழங்கப் போவதாக பிரித்தானியா போன்ற ஐரோப்பிய நாடுகள் கூறுகின்றன. குறிப்பாக பிரித்தானியா இங்கு உறைநிலையில் வைக்கப்பட்ட ரஷ்யர்களின் சொத்துக்களை கூட அதற்காக திருப்பி விடப் போவதாக கூறுகின்றார்கள். ஆனால் இங்கு மக்களுக்கான நல் நலன்புரி நடவடிக்கைகளை இவர்கள் பொருளாதார சிக்கல்களை காரணம் காட்டி குறைத்து வருகின்றார்கள், குறிப்பாக பிரித்தானியாவில். அதே வேளையில் பிரித்தானியா உட்பட ஐரோப்பிய நாடுகளில் மக்களின் நாளாந்த வாழ்க்கை செலவு அதிகரித்து செல்லுகின்றது. இவற்றுக்கு அவர்கள் செலவழிக்க முன்வராமல் இந்த பணத்தை உக்ரைனுக்கு நோக்கி திருப்பி விடுவதற்கான காரணம் என்ன?
இதனைத்தான் ரஷ்ய புரட்சியின் தந்தை தோழர் விளாடிமிர் இலியிச் லெனின் அவர்கள் ஏகாதிபத்தியம் ஒரு காகித புலி என்று வர்ணித்தார். எப்போதும் ஏகாதிபத்தியம் காலனித்துவ நாடுகளை கொள்ளையடிப்பதில் காட்டும் அக்கறையை தனது உள்நாட்டு மக்களை காவாந்து செய்வதை பரிபாலிப்பதில் செலவழிப்பதில்லை. அமெரிக்காவிலும் இங்கிலாந்தில் இருப்பது போல என்ஹெச்எஸ் போன்ற தேசிய சுகாதார சேவை இல்லை. ஒருவர் தனது மோட்கேஜ் கட்டுப்பணத்தை கட்டாத போது தெருவில் காருக்கு வர வேண்டிய சூழல்தான் அங்கு இருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் அமெரிக்காவுக்கு இருக்கும் பெரிய பிரச்சனை, தான் இதுவரை நீண்ட கால தவணை அடிப்படையில் வழங்கிய முன்னூற்றி ஐம்பது பில்லியன் பெறுமதியான ஆயுதங்களுக்கான பணத்தை ஜெலன்ஸ்கி அரசிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காகவே ஐம்பது வீத உக்ரேனிய கனிம தாது வளங்களை எனக்கு எழுதித்தா என்று ட்ரம்ப் அரசு அடம்பிடிப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. மறுபுறத்தில் பிரான்ஸ், பிரித்தானியா போன்ற அரசுகள் இவர்களுடைய முன்னாள் காலனி நாடுகளான குறிப்பாக மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளில் ரஷ்யாவும் சீனாவும் இணைந்து அரங்கேற்றியுள்ள இராணுவ புரட்சிகள் ஊடாக இவர்களுடைய தொடர் கொள்ளை தடுக்கப்படுவதனால் மிகுந்த சீற்றமடைந்துள்ளனர். அதற்காக வேணும் ரஷ்யாவை தட்டி வைக்க வேண்டும் என்ற ஆசை இவர்களுக்கு உள்ளது. இவர்களது ஆசை எதுவிதம் நிறைவேறுமோ இல்லையோ, ஆனால் சர்வதேச அரசியல் அவதானிகளுடைய கவனத்துக்கு ட்ரம்பின் திடீர் ரஷ்ய பாசம்தான் கண்ணுக்கு தெரிகின்றது. ட்ரம்ப் அவர்கள் இந்த போரை நிறுத்த முனைகின்றார். அவர் ரஷ்யாவின் பக்கம் சாரவே விரும்புகின்றார். அது ரஷ்யா அல்லாவிடில் ரஷ்யா பிரிக்ஸ் போன்ற ஒரு புதிய கூட்டமைப்பை, ஒரு வலிய கூட்டமைப்பை உருவாக்குவதில் வெற்றி பெற்றுவிடும் என்பது காரணமாக இருக்கலாம். என்ன இருந்தாலும் ரஷ்யா இதுவரை உக்ரைனுடன் நடந்த போரில் பிடித்த அல்லது போரில் வெற்றி கொண்ட பாகங்களை விட்டு கொடுக்காது. ஆக மொத்தத்தில் ரஷ்யாவுக்கு இந்த போரில் ஒரு ஆக்கிரமிப்பு யுத்தம் என்ற வகையிலும் தனது தேச எல்லைகளை உக்ரைன் நேட்டோவில் சேர்ந்தாலோ அல்லது நேட்டோவுடன் இணைந்து தன்னை தாக்கினாலோ காத்து கொள்ள வேண்டும் என்ற நீண்டகால தொலைநோக்கிலோ எந்த பாதிப்பும் ஏற்படாது என்றே கொள்ள வேண்டும்.
இந்த பைடன் அரசாங்கம் இதுவரை கடைபிடித்து வந்த கொள்கையிலிருந்து ட்ரம்ப் மாறுவதற்கான அடிப்படை தனியாக ரஷ்யா மீதான அவரது பாசம் என நினைக்கிறீர்களா, அல்லது இதன் பின்னால் வேறு ஏதாவது கணக்கு? நீங்கள் குறிப்பிட்டது ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தீர்கள், பிரிக்ஸ் போன்ற ஒரு பலமான அமைப்பை ரஷ்யா உருவாக்கி விடக்கூடாது என்பது, அதுவும் ஒன்று. இதனை விட மேலதிக காரணங்கள் ஏதாவது இருக்கும் என நினைக்கின்றீர்கள்?
இதற்கு ஒரு சுருக்கமான பதிலை சொல்லி இந்த சந்திப்பை முடிக்கலாம் என நினைக்கின்றேன். ஆப்கானிலிருந்து ஆப்கானிஸ்தானத்திலிருந்து அமெரிக்க படைகளை விடுவித்த போதும், ஆக்கிரமிப்பு யுத்தத்திலிருந்து பின்வாங்கிய போதும் ட்ரம்ப் ஒரே பதிலையே சொன்னார்: நாங்கள் எங்களுக்கு லாபம் பெறாத எந்த யுத்தத்தையும் செய்வதில்லை.
உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்த நிகழ்வில் கலந்து கொண்டமைக்கு நன்றி. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.